Good morning students. Today we will discuss about the topic 11th standard Bio-Botany Chapter-1. பாக்டீரியாவோட அந்த ஊட்ட முறைகள் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பாக்டீரியாவோட ஊட்ட முறை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தற்சார்பு ஒளியூட்ட பாக்டீரியங்கள். தற்சார்பு ஒளியூட்ட பாக்டீரியங்கள்ங்கிறது ஃபோட்டோ ஆட்டோட்ராபிக் பாக்டீரியா அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாக்டீரியா வந்து நல்லா வளர்கிறதுக்கு என்ன தேவைன்னா சூரிய ஒளி வந்து தேவை. இவ்வகை பாக்டீரியங்கள் சூரிய ஒளி ஆற்றலை ஆதாரமாக கொண்டு உணவை உற்பத்தி செய்கின்றன. இதை கீழே ரெண்டு டைப்பும் வந்து கிளாசிஃபிகேஷன் பண்ணுறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கனிம ஒளிசார்பு ஊட்ட பாக்டீரியா, அதாவது ஃபோட்டோஆட்டோட்ரோபிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இவ்வகை கனிம பொருட்கள் ஹைட்ரஜனை கொடு உணர்வாக செயல்படுகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ரஜனை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கொள்கிற ஒரு அமைப்பாக செயல்படுது. அடுத்து பார்த்திங்கன்னா பசும் கந்தக பாக்டீரியா, கிரீன் சல்பர் பாக்டீரியா அப்படின்னு சொல்லுவோம். இவ்வகை hydrogen sulphide H2S, hydrogen sulphide hydrogen கொடு உணராக டோனார்னு சொல்லுவோம். டோனார்னா கொடுக்கறது. இதில் பாக்டீரியோ விரிடின் என்னும் நிறமி காணப்படுது. இந்த பசுங்கந்தக பாக்டீரியா போட்டோசிந்தசிஸ் பண்ணுறதுக்கு காரணம் வந்து என்னென்னா பாக்டீரியா விரிடின் அப்படிங்கிற ஒரு குளோரோஃபில் இருக்குது. இதில் அதிகமாக எந்த பாக்டீரியாவில் இருக்குன்னா குளோரோபியம் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியாவில் இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு கந்தக பாக்டீரியங்கள். இளஞ்சிவப்பு கந்தக பாக்டீரியங்கள்லாம் பர்பிள் சர்பிள் பாக்டீரியா. இவ்வகை பாக்டீரியங்களில் தயோசல்பேட் ஹைட்ரஜன் கொடு உணர்வாக வந்து செயல்படுது. இதில் வந்து பாக்டீரியா குளோரோஃபில் என்னும் ஒரு நிறமி வந்து காணப்படுகிறது. மேலும் இது பச்சை நிறமிகளை கொண்ட குளோரோசோம்களும் காணப்படுகிறது. எடுத்துக்காட்டு வந்து பார்த்திங்கன்னா குரோமோஷியம் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா சொல்லலாம். அடுத்து கரிம ஒளிச்சேர்ப்பு ஊட்ட பாக்டீரியா. இப்பிரிவை சார்ந்த பாக்டீரியங்கள் கரிம அமிலம் அல்லது ஆல்கஹால் ஹைட்ரஜன் கொடு உணராக செயல்படுகிறது. ஸோ இந்த பிரிவை சார்ந்த பாக்டீரியாவில் அதிகமாக என்ன கிடைக்குதுன்னா கரிம அமிலம், ஆல்கஹால் இதெல்லாம் வந்து கிடைக்குதுன்னு சொல்கிறோம். ஸோ இதில் இளஞ்சிவப்பு கந்தக சாரா பாக்டீரியா இருக்குது. அதான் வந்து ரோடோஸ்பைரில்லம் அப்படின்னு சொல்கிறோம். பாக்டீரியாவோட ஊட்ட முறைன்னு கேட்டால் இதெல்லாம் வந்து எழுதணும். அடுத்து கனிம வேதி சார்பு ஊட்ட பாக்டீரியங்கள்னா என்ன? அதாவது கீமோ ஆட்டோட்ரோபிக் அப்படின்னு சொல்லுவோம் பாக்டீரியா. இவற்றில் கனிம பொருட்கள் ஆக்சிஜனேற்றம் அடைந்து ஆற்றலை வெளிப்படுத்துகின்றது. அதாவது கீமோ லித்தோட்ரோபிக் பாக்டீரியா அப்படிங்கிறது கனிம ஆக்சிஜனேற்றம் செய்யக்கூடிய ஒரு பாக்டீரியா. எடுத்துக்காட்டு கந்தக பாக்டீரியா தயோபேசிலஸ் தயோ ஆக்சிடனஸ். கந்தக பாக்டீரியா எடுத்துக்காட்டு அப்படின்னு கேட்டால் தயோபேசிலஸ் தயோ ஆக்சிடன்ஸ். அடுத்து இரும்பு பாக்டீரியாவுக்கு எடுத்துக்காட்டு ஃபெரோபேசிலஸ் ஃபெரோ ஆக்சிடனஸ். சரிங்களா? ஹைட்ரஜன் பாக்டீரியாவுக்கு எடுத்துக்காட்டு ஹைட்ரோஜினோமோனாஸ். நைட்ரஜன் பாக்டீரியாவுக்கு எடுத்துக்காட்டு நைட்ரசோமோனாஸ் நைட்ரோபாக்டர். அந்த நெக்ஸ்ட் கரிம ஊட்ட பாக்டீரியானா என்ன? அதாவது கீமோ ஆர்கனோட்ரோபிக் பாக்டீரியா. இவ்வகை கரிம பொருட்கள் ஆக்சிஜனேற்றம் அடைந்து ஆற்றலை வெளிப்படுத்துகின்றன. இது கரிம பொருட்களை வந்து ஆக்சிடேஷன் ப்ராசஸ் நடக்கும். இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து மீத்தேன் பாக்டீரியா மெத்தனோகாக்கஸ். அதே மாதிரி அசிட்டிக் அமில பாக்டீரியா அசிட்டோபாக்டர், லாக்டிக் அமில பாக்டீரியா லாக்டோபேசிலஸ், சார்போட்ட முறை பாக்டீரியா.
ஸோ இந்த மாதிரி வந்து எடுத்துக்காட்டு. இது ஒட்டுண்ணியாக வந்து இருக்கும். சரிங்களா? ஒட்டுண்ணியாக வாழ்கிறது வந்து மைக்ரோ பாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் மூலமாக தான் இந்த மாதிரி டிபி நோய் வந்து பரவும். சரிங்களா? சாருண்ணியாகவும் பேசிலஸ் மைக்காய்டஸ் ஒருங்குயிரியாகும், சிம்பயாட்டிக் அப்படின்னு சொல்லுவோம். லெகிம் வகை பயிர்களில் வேர் முடிச்சுகளில் காணப்படும் இந்த பாக்டீரியா வந்து காணப்படுது அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாக்டீரியாவோட இனப்பெருக்கம். இப்போ பாக்டீரியாவோட இனப்பெருக்கம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதில் பால் இனப்பெருக்கம், பாலிலா இனப்பெருக்கம் ரெண்டு வகையான இனப்பெருக்கமும் பாக்டீரியாவில் வந்து நடைபெறும். பாக்டீரியாவோட பால் இனப்பெருக்கம் இரு பிளவுறுதல், கொனிடியங்கள் தோற்றுவித்தல், அகவித்து உருவாதல் போன்ற முறைகளில் நடைபெறுகிறது. இப்போ பாக்டீரியாவில் பாலிலா இனப்பெருக்கம் 3 ஸ்டேஜஸில் நடக்குது. ஒன்று வந்து இரு பிளவுறுதல், கொனிடியங்கள் தோற்றுவித்தல், அகவித்து உருவாதல் போன்ற முறைகளில் நடைபெறுகிறது. பொதுவாக அனைத்து பாக்டீரியங்களும் இரு பிளவுறுதல், அதாவது இரு பிளவுறுதல் பைனரி ஃபிஷன் மூலம் தான் பாக்டீரியாவில் பாலிலா இனப்பெருக்கம் நடக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா இந்த டயக்ராம். இரு பிளவுறுதல்னா என்னன்னா பைனரி ஃபிஷன் அப்படின்னு சொல்லுவோம். பைனரி ஃபிஷனுங்கிறது என்னன்னா சிம்பிளான ஒரு மெத்தட், ஈஸியாக வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு என்டையர் பாக்டீரியான்னு வச்சுக்கலாம். இந்த என்டையர் பாக்டீரியாவுக்குள்ள உள்ள இருக்கிறது பார்த்தீங்கன்னா அதோட அந்த நியூக்ளியஸ்னு வச்சுக்கலாம், உட்கரு. இந்த நியூக்ளியஸ், இந்த பாக்டீரியா வந்து பைனரி ஃபிஷன், இருசம பிளவுறுதல். இருசம பிளவுறுதல்னா சென்ட்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா பிளவு ஏற்படும். இப்போ இருசம பிளவுறுதல் ஏற்பட்டு செல் சுவருக்குள்ளே இருக்கிற அந்த உட்கரு வந்து பார்த்தீங்கன்னா உட்கரு வந்து ரெண்டாக வந்து போகும். உட்கரு ஒத்த அமைப்பு வந்து ரெண்டு உட்கருவாக வந்து மாறும். ரெண்டு உட்கருவாக மாறினதுக்கப்புறம் சேய் செல்களாக வந்து பிரியும். இது வந்து தாய் செல்லு. இந்த தாய் செல் வந்து மறுபடியும் சேய் செல்லாக ரெண்டு செல்லாக வந்து பிரியும். இதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா அதாவது பைனரி ஃபிஷன், இருசம பிளவுறுதல். அடுத்து அகவித்து உருவாக்கணும்னா எண்டோஸ்போர். இது உள்ளே இருக்கிற ஒரு அகவித்து, இந்த அகவித்து வெளியே வந்த வாட்டி உள்ளே வந்து ஒரு சுவர் வந்து உருவாகும். உள்ள உட்கரு இருக்கும். உட்கருக்கு மேலே வந்து சைட்டோபிளாசம், சைட்டோபிளாசத்துக்குள்ள செல் சுவர் வந்து தடித்து காணப்படும். ஸோ இதான் வந்து கான்செப்ட், இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இருசம பிளவுறுதல். இருசம பிளவுறுதலுக்கு என்னென்ன எடுத்துக்காட்டு, எப்படி வந்து நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த இருசம பிளவுறுதல் அப்படிங்கிறது ஒன் பை ஒன்னாக ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. சாதகமான சூழ்நிலையில் பாக்டீரியா செல் இரண்டு சேய் செல்களாக பிளவுறுகிறது. ஒரு சாதகமான சூழ்நிலையின் போது பாக்டீரியா செல் இரண்டு சேய் செல்களாக பிளவுறுகிறது. உட்கரு ஒத்த பொருள் முதலில் பிளவுற்று செல் சுவரின் இடையில் ஒரு இறுக்கம் தோன்றுவதன் மூலமாக ரெண்டு செல்லாக வந்து பிரிகிறது. நீங்கள் டயக்ராமில் போட்டால் தான் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மேலே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அகவித்து. அகவித்துங்கிறது ஒன்றும் இல்லை, பாக்டீரியா சாதகமற்ற சூழ்நிலையில் அகவித்துக்களை தோற்றுவிக்கின்றன. அகவித்துக்கள் வந்து எந்தெந்த பாக்டீரியங்களை தோற்றுவிக்கிறது? Bacillus megaterium, Bacillus sphaericus, Clostridium tetani போன்ற பாக்டீரியங்களில் எண்டோஸ்போம் ஃபார்மேஷன் வந்து உருவாகும். இவை தடித்த சுவருடைய ஓய்வு நிலை வித்தாகும். சாதகமான சூழ்நிலையில் முளைத்து ஒரு பெரிய பாக்டீரியா வந்து வளரும். இதெல்லாம் இந்த அகவித்தில். சரிங்களா? ஸோ அடுத்து நெக்ஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ பாக்டீரியாவில் பாலிலா இனப்பெருக்கம் வந்து எப்படி நடக்குது அப்படின்னு கேட்பாங்க. இப்போ பாக்டீரியாவோட பாலிலா இனப்பெருக்கம் எப்படி நடக்குதுன்னா, பாக்டீரியாவோட பாலினா இனப்பெருக்கத்தின் போது முறையான கேமிட்டுகள் உருவாதல், கேமிட்டுகளின் இணைவு ஆகிய நிகழ்வுகள் நடைபெறுவதில்லை. இருப்பினும் பாக்டீரியாவில் மரபணு மறுகூட்டிணைவு, ஜீன் ரீகாம்பினேஷன் நடக்குது. இது மூன்று வகையில் வந்து நடக்குது. பாலிலா இனப்பெருக்கம் பாக்டீரியாவில் மூணு நடக்குது. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இணைவு கான்ஜுகேஷன், மரபணு மாற்றம் டிரான்ஸ்ஃபர்மேஷன், மரபணு ஊடுகடத்தல் டிரான்ஸ்டக்ஷன். ஸோ இந்த மூணு தான் வந்து பார்த்தீங்கன்னா பாலின இனப்பெருக்கத்தில் வந்து நடக்குது. அதாவது பாக்டீரியாவில் பாலினப்பெருக்கம் வந்து நடக்குது. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் வந்து இணைவுனா என்ன? இந்த இணைவுங்கிறத முதல்ல யார் கண்டுபிடிச்சா? இணைவு முறையில் பாக்டீரியாவில் பாலினப்பெருக்கம் நடக்குதுன்னு யார் கண்டுபிடிச்சானா 1946ஆம் ஆண்டு லேட்டர்பர்க், அது மட்டும் இல்லாமல் எட்வர்ட் எல் டாட்டம் ஆகியோர் பாக்டீரியாக்கள் நடைபெறும் இணைவு முறையின் செயல்பாட்டை முதன் முதல்ல வந்து விளக்குறாங்க. இந்த மரபணு மாற்ற முறையில் கொடுனர் செல் நுண் சிலம்புகளின் மூலமாக ஏற்பி செல்லுடன் இணைகிறது. நுண் சிலம்பு நன்கு வளர்ந்து இணைக்குழலை தோற்றுவிக்கிறது. வளமான காரணி. கொடுனர் செல்லின் பிளாஸ்மிட் இரட்டிப்படைகிறது. இரட்டிப்பான செல்லின் இழையில் ஒன்று செல் ஏற்பியாருக்கு இடம் மாறுகிறது. பின்னர் இந்த இலைக்கு இணையான மற்றொரு டிஎன்ஏ இழையினை ஏற்பியாக உற்பத்தி செய்கிறது. ஸோ இந்த டயக்ராமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ இதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்டீரியா அங்கே இருக்குது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ரெண்டு பாக்டீரியாவில் இருக்கும்போது இந்த சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இணைவு நுண் சிலும்பு, சரிங்களா, இணைவு நுண் சிலும்பு வந்து வருவோம். இங்கே உள்ள வந்து எஃப் பிளாஸ்மிட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பிளாஸ்மிடோட குரோமோசோம். ஸோ இதுக்குள்ளே ஜாயிண்ட் ஆகுது. ஜாயிண்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக இதில் இருக்கிற அந்த உட்கரு வந்து இங்கே உள்ளே போய் குரோமோசோமில் அட்டாச் ஆகும். அப்படி அட்டாச் ஆன வாட்டி இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு உட்கரு வந்து ஃபார்ம் ஆயிரும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எஃப் ப்ளஸ்ங்கிறது வளமானது, எஃப் மைனஸ்ங்கிறது வளமற்றது. எஃப் ப்ளஸ் வந்து ஏன் வளமானதுங்கிறனா இதில் உட்கரு இருக்குது. எஃப் மைனஸ் வந்து ஏன் வளமற்றதுங்கிறனா இதில் உட்கரு இல்லை. ஸோ இந்த இணைமுறை மூலமாக வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அந்த உட்கரு இருக்குது பார்த்தீங்களா, அந்த உட்கரு இதுக்குள்ளே போகுது. அப்படி உள்ளே போகும்போது இங்கே இருக்கிற உட்கரு மறுபடியும் இங்கே வரும். ரெண்டு உட்கரு வந்து வளர்ந்துரும். அந்த ரெண்டு உட்கரு வளர்ந்த வாட்டி இதுவும் எஃப் ப்ளஸ் ஆகுது. இந்த செல்லும் எஃப் ப்ளஸ் ஆகுது, இந்த செல்லும் எஃப் ப்ளஸ் ஆகுது. காரணம் இதுலேயும் நியூக்ளியஸ் இருக்குது, இதுலேயும் நியூக்ளியஸ் இருக்குது. ஸோ இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இணைவு முறை இனப்பெருக்கம் கான்ஜுகேஷன் அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா. இது பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கில் கேட்பாங்க. இணைவு முறை இனப்பெருக்கம் பற்றி எழுதுக பாக்டீரியாவில் அப்படின்னு கேட்பாங்க. அந்த நெக்ஸ்ட் வந்து மரபணு மாற்றம்னா என்ன? மரபணு மாற்றம்ங்கிறது ஒரு பாக்டீரியாவில் இருந்து மற்றொரு பாக்டீரியாத்திற்கு டிஎன்ஏவை இடமாற்றம் செய்வது தான் வந்து மரபணு மாற்றம் அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து முத முதல்ல யார் கண்டுபிடிக்கிறாங்கன்னா ஃபிடில் கிராப்ட் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா வல்லுநர் டிப்ளோகாக்கஸ் பி நிமோனியா அப்படிங்கிற ஒரு பாக்டீரியாவில் வந்து பயன்படுத்தி மரபணு மாற்றத்தை வந்து விளக்குறாரு. இந்த பாக்டீரியாவில் வந்து ரெண்டு ரகங்கள் இருக்குது, சரிங்களா. ரெண்டு ரகங்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர் ரகம், எஸ் ரகம், சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெப்பத்தால் கொல்லப்பட்ட எஸ் ரகம், ஆர் ரகம் மற்றும் வெப்பத்தால் கொல்லப்பட்ட எஸ் ரகம். இப்போ ஒரு எலி இருக்குது, சரிங்களா. அந்த எலியில ஒரு ஆர் ரகம் கொண்ட டிப்ளோகாக்கஸ் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா வந்து எலிக்குள்ள வந்து ஊசி போட்டு உள்ளே செலுத்துறோம். அப்போ அந்த பாக்டீரியா வந்து உயிர் வாழும். அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ் ரகம்ங்கிற ஒரு பாக்டீரியா இருக்குது, சரிங்களா. அதான் நிமோனியா பாக்டீரியா இருக்குது. அதை வந்து ஊசி போட்டு உள்ளே வந்து போடுறோம், உடனே வந்து இறந்துருது, சரிங்களா. ஆர் ரகத்தில் வீரியம் அதிகமாக இருக்குது, எஸ் ரகத்தில் வீரியம் வந்து கம்மியாக இருக்குது. இப்போ வெப்பத்தால் கொல்லப்பட்ட எஸ் ரகம் வெப்பத்தின் மூலமாக வந்து டிப்ளோகாக்கஸ் பி நிமோனியா கொல்லப்பட்ட அந்த எஸ் ரகத்தை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணுறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உயிரோடு இருக்குது, எலி வந்து உயிரோடு இருக்குது. இப்போ ஆர் ரகம் மற்றும் வெப்பத்தால் கொல்லப்பட்ட எஸ் ரகம் ரெண்டையுமே வந்து உள்ளே செலுத்தும் போது எலி வந்து பார்த்தீங்கன்னா இறந்துருது. சரிங்களா? சிம்பிளான கான்செப்ட் தான். இந்த எலியை வச்சு நம்ம ஈஸியாக எழுதிடலாம். இப்போ ஆர் ரகம்ங்கிற ஒரு பாக்டீரியாவை நம்ம டேரெக்டாக எலிக்கு வந்து ஊசி போடுறோம், அந்த பாக்டீரியாவை, அது உயிர் வாழுது. அடுத்து எஸ் ரகம்ங்கிற ஒரு பாக்டீரியாவை ஊசி போடுறோம், அது உடனே வந்து செத்துருது. வெப்பத்தால் கொல்லப்பட்ட எஸ் ரகம், வெப்பத்தை யூஸ் பண்ணி, ஹீட்டை யூஸ் பண்ணி அந்த டிப்ளோகாக்கஸ் அப்படிங்கிற ஒரு எஸ் பாக்டீரியாவை கொன்னுட்டு அதை கொன்ன பாக்டீரியாவை ஊசி மூலமாக போடுறோம், அப்பயும் வந்து உயிர் வாழுது. இப்போ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெப்பத்தால் கொன்னுட்டு எலிக்கு வந்து ஊசி போட்டோம்னா அது இன்னும் இறந்துருது. இதான் வந்து கான்செப்ட். அடுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியா மரபணு மாற்றம், ஃப்ரிடில் கிராஃப்ட் ஆய்வு. அடுத்து மரபணு மாற்றத்தோட செயல்முறை. இப்போ மரபணு மாற்றம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து கொடுநர் செல். சரிங்களா? இது வந்து கொடுநர் டிஎன்ஏ. இப்போ இந்த கொடுநர் செல், கொடுநர் டிஎன்ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஓம்புயிரி செல்லுக்குள்ளே வந்து நம்ம செலுத்துகிறோம். செலுத்தும் போது ஓம்புயிரியில் இருக்கிற டிஎன்ஏ ஏற்பி செல்லாக ஒருங்கிணைந்து அதோட அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதி போய் அட்டாச் ஆகிக்கும். அட்டாச் ஆன வாட்டி நமக்கு வந்து ரெண்டு செல்லாக வந்து உருவாகும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மரபணு மாற்றம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு செல்லில் இருக்கிற டிஎன்ஏவை இன்னொரு செல்லுக்கு மாற்றுறது தான் வந்து மரபணு மாற்றம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த டயக்ராம் 3 மார்க்கில் கேட்பாங்க, இது பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம அந்த டயக்ராமில் பார்த்தது தான் சுண்டெலியோட உடல்ல செலுத்திய பிறகு இறக்கவில்லை, வெப்பத்தினால் கொல்லப்பட்ட எஸ் பாக்டீரியாங்களையும் உயிருள்ள ஆர் பாக்டீரியாங்களையும் கலந்து சுண்டெலியின் உடலினுள் செலுத்திய போது சுண்டெலி வந்து இறந்து விட்டது. உயிருள்ள ஆர் டிப்ளோகாக்கஸ் பாக்டீரியா வீரியமுள்ள எஸ் செல்களாக மாறியுள்ளது. அதாவது வெப்பத்தினால் கொல்லப்பட்ட எஸ் வகை பாக்டீரியா செல்களுடைய மரபு பொருள் வீரியமற்ற ஆர் வகை செல்களை வீரியமுள்ள எஸ் வகை செல்களாக மாற்றிவிட்டன. இவ்வாறு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஎன்ஏவை மற்றொரு டிஎன்ஏ மற்றொரு செல்லுக்கு மாத்துறது மரபணு மாற்றம். மரபணு ஊடுகடத்தல். மரபணு ஊடுகடத்தல்ங்கிறது இம்முறையில் இந்த முறையை வந்து ஃபர்ஸ்ட் யார் கண்டுபிடிச்சாங்கன்னா 1952ஆம் ஆண்டு ஜிண்டர் மற்றும் லெடன்பர்க் இருவரும் சேர்ந்து முத முதல்ல சால்மோனெல்லா டைஃபியாரம், டைபாய்டு காய்ச்சல் வரதுக்கான பாக்டீரியா சால்மோனெல்லா டைஃபியாரம் பாக்டீரியாவில் கண்டுபிடிக்கிறாங்க. இம்முறையில் பாக்டீரியா பேஜ் மூலமாக டிஎன்ஏ வந்து இடமாற்றம் வந்து செய்யுது. சரிங்களா? இப்போ இந்த மரபணு மாற்றம் வந்து ரெண்டு வகையாக வந்திருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான மரபணு மாற்றம், ஜெனரலைஸ்ட் டிரான்ஸ்டக்ஷன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு வாய்ந்த வரையறுக்கப்பட்ட மரபணு ஊடுகடத்தல், ஸ்பெஷலைஸ்டு டிரான்ஸ்டக்ஷன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இதில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 மார்க்கில் வந்து கேட்பாங்க, ப்ரோபயோட்டிக்னா என்ன அப்படின்னு, what is probiotic அப்படின்னு வந்து கேட்பாங்க. ப்ரோபயோட்டிக் அப்படிங்கிறது சந்தையெல்லாம் நம்ம ப்ரோபயோட்டிக் பால் பொருட்கள், பற்பசை போன்ற வந்து கிடைக்குது. இதில் வந்து லாக்டோபேசிலஸ் பைனோட்டோபாக்டீரியம் போன்றவை ப்ரோபயோட்டிக் அப்படின்னு சொல்லுது. அதாவது பாலை வந்து தயிராக மாற்றக்கூடிய பாக்டீரியா வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா லாக்டோபேசிலஸ். ஸோ அதான் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க ப்ரோபயோட்டிக் அப்படின்னு.
ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் அந்த டிரான்ஸ்டக்ஷன் அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம லைட்டிக் லைசோஜெனிக் படிச்சிருவோம் பார்த்தீங்களா. இது வந்து பாக்டீரியா குரோமோசோம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்லோடைய ஒரு அமைப்பு செல். இப்போ இந்த பாக்டீரியா குரோமோசோம் இருக்குள்ள இது வந்து உள்ளே வந்து என்ட்ரு ஆகுது. சரிங்களா? அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்டீரியா, இது வந்து ஒரு பாக்டீரியான்னு வச்சுக்கலாம். மேலே இருக்கிறது ஒரு பேஜ் உள்ளே போகுது. இந்த பேஜ் வந்து பேஜோட டிஎன்ஏவை இதுக்குள்ளே வந்து செலுத்துது. அப்படி செலுத்தும் போது நமக்கு ரெண்டு செல் வந்து இங்கே கிடைக்குது. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பேஜோடைய டிஎன்ஏ போகுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் அட்டாச் ஆயிடுச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பேஜ் வந்து வளருது. சரிங்களா? அதாவது பாக்டீரியா பேஜ் வந்து வீரியமுள்ள பேஜாக வந்து வளருது. இங்கே குறைபாடு உள்ள துகளாகவும் இருக்குது, நல்லாவும் வளருது, குறைபாடு உள்ள துகளாகவும் இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் வந்து பெருக்கமடையுது. பெருக்கமடைகிறது மூலமாக மறுபடியும் வந்து பாக்டீரியா செல்லுக்குள்ளே அட்டாச் ஆகி ஏற்பி நகலாக செயல்படுது. செயல்பட்ட வாட்டி மறுபடியும் பாக்டீரியாக்குள்ளே அந்த இருக்கிற டிஎன்ஏ உள்ள அட்டாச் ஆகுது. அட்டாச் ஆன வாட்டி ஒரு பகுதியை கொடுக்குது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா பொதுவான மரபணு ஊடுகடத்தல். இதான் வந்து பொதுவான மரபணு ஊடுகடத்தல். இதில் அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குறைபாடு உள்ள வைரஸ் துகள்கள் மறுபடியும் பாக்டீரியாவுக்கு மேலே இந்த பாஜி உக்காருது. உட்காரும் போது அதோட டிஎன்ஏ உள்ளே போகுது. உள்ளே போன வாட்டி பிளாஸ்மிட்ல அட்டாச் ஆகுது. இது வந்து சிறப்பு மரபணு ஊடுகடத்தல். இப்போ பொதுவான மரபணு ஊடுகடத்தல்னா பாக்டீரியா பேஜ் வந்து ரெண்டு தடவை வந்து டிஎன்ஏ வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணும். சிறப்புனா ஒரே ஒரு தடவை மட்டும்தான் டிஎன்ஏ வந்து இன்சர்ட் பண்ணும். அதான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. பொதுவான மரபணு ஊடுகடத்தல் இம்முறையில் பாக்டீரியா டிஎன்ஏவின் எந்த ஒரு பகுதியும் பேஜ் வழியாக தான் கடத்தப்படுகிறது. சிறப்பு வாய்ந்த மரபணு ஊடுகடத்தல் பாக்டீரியா டிஎன்ஏவின் ஒரு குறிப்பிட்ட பகுதி மட்டுமே பாக்டீரியா பேஜ் வழியாக கடத்தப்படுவது. இந்த டயக்ராம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். Thank you.